Welcome back Samigshaa vlog. Friends, இது பார்த்திங்களா முள் சீதாப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரூட்டை நார்மல் சீதாப்பழத்துக்கும் இந்த சீதாப்பழத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் சீடெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். மேலே வெளிப்பார்வையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு அது என்ன சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையும் சீக்கிரமே க்ரோத் ஆகிடும். ரொம்ப கேரெல்லாம் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது இந்த பிளான்ட்டுக்கு. ஆட்டோமேட்டிக்காக சீட் போடுற இடத்துலலாம் அதை முளைச்சிருவாங்க. பட் ரொம்ப நல்ல ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. கேன்சருக்கு வந்து இதை வந்து நல்லா சாப்பிட்டா கேன்சர் ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நிறைய வந்து காய் வச்சுருக்காங்க இந்த தடவை. நான் கேரிங்கே கிடையாது இதுக்கு. என்ன ஒரு நம்ம போட்டு வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது பாட்டுக்கு தன்னே வளர்ந்துடுறாங்க. வேறு நம்ம வந்து இதுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் எதுவுமே கொடுக்கறதில்ல. ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு, மெடிசினல் பிளான்ட்டு. முடிஞ்சால் கிடச்சதுன்னா எல்லோரும் வீட்லேயும் வாங்கி வைங்க. அது உரத்துலேருந்து அது பாட்டுக்கு வளர்ந்துடும். ஸோ ரொம்ப ஒரு நல்ல மெடிசினல் பிளான்ட்டு சீத்தா.